அவர்கள் உங்களுக்கு தெரியாதவர் அல்ல, அவருடைய பணி உங்களுக்கு தெரியாதது அல்ல. இங்கே பேசிய நம்மளுடைய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வேல்முருகனாக இருந்தாலும் சரி, தம்பி செந்தில்குமாராக இருந்தாலும் சரி, ஒரே ஒரு விஷயத்தை, யாருக்குமே தெரியாத விஷயத்தை ஒரு விஷயத்தை சொன்னார். மோடியை தவிர ஒரு பத்து மந்திரிங்க பேர் சொல்லுனார். உண்மையிலே நான் யோசனை பண்ணி பார்த்தேன், எனக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒரு ரெண்டு மூணு மந்திரி தான் எனக்கு ஞாபகம் வருது, மீதி எந்த மந்திரி எனக்கு ஞாபகம் வரல. ஆனால் அதை ஒட்டி ஒரு கருத்தை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், டுவெண்ட்டி டூ ஜி டுவெண்ட்டி ஜின்னு ஒரு மாநாடு நடந்தது. உலகம் முழுவதும் அந்த நடைபெறுகிற அந்த மாநாடு இந்தியாவிலே மோடி அவர்கள் தான் செய்தார்கள். அதை முன்னிருந்து செய்தவர் நம்முடைய தமிழர் ஜெய்சங்கர். ஒரு தொலைக்காட்சியிலே சொல்லுகிறார்கள், இந்த டுவெண்ட்டி ஜி மாநாடு வெற்றி பெறுவதற்கு, கரெக்டாக நான் டுவெண்ட்டி ஜி சொல்கிறது டூ ஜி டுவெண்ட்டி மாநாடு சொல்ல தானே, நான் தப்பு தப்பாக சொல்ல, அது எனக்கு வந்து டூ ஜி அதுவும் மாறி மாறி வருது. ஆ ஜி டுவெண்ட்டி மாநாடு. ஆனால் என்னை விட எவ்வளோ உஷாராக இருக்கீங்க பார்த்தா, எல்லாருக்குமே தெரியுதெல்லாம் கம்முன்னு இருக்கீங்களா? இதை போய் நான் உங்கள்கிட்ட என்னத்த பேசுறது? ஆ இந்த மாதிரி ஏதாவது சின்ன தப்பு வந்தால் கூட சொல்லிடணும். இதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய இதே கிடையாது, வருத்தப்பட வேண்டிய அவசியம். தப்பு தப்பு தானே. அந்த டுவெண்ட்டி ஜி மாநாடு சிறப்பாக செய்தார்னு ஒரு தொலைக்காட்சியில் ஜெய்சங்கர் பேரை சொல்லி, திருப்பி அதே தான் வருதா? ஜி டுவெண்ட்டி மாநாட்டில் சிறப்பாக செய்தார்னு ஒரு தொலைக்காட்சியில் வந்ததுப்பா. அடுத்த செகண்டே ஒரு பேர் டிவியில் இருந்து தூக்கிட்டாங்கப்பா, அடுத்த செகண்டே. ஆக மோடியை பற்றி சொல்லணும்னா இதை தவிர வேற ஒன்றும் சொல்ல முடியாது. ஒன் மேன் ஷோ தான். அவரே தனியாக குளிப்பார், அவரே தனியாக கோயிலுக்கு போவார், அவரே தனியாக தியானம் பண்ணுவார். வேற யார் ஒரே நாடு ஒரே தேர்தல் விளக்கமே தேவையில்லை. நேற்றைக்கு முன்தின மரியாதைக்குரிய ப சிதம்பரம் அவர்கள் காரைக்குடியிலே பேசுகிறார், அடுத்த தேர்தல் நடக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த தேர்தலிலே பாரதிய ஜனதா கட்சி தோற்க வேண்டும் என்பதுதான் அது அஜெண்டா. அதை மனதிலே வைத்து கழகத் தோழர்கள் செயல்பட வேண்டும் என்று கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.